ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோங்க. அதாவது நம்ம யாருக்கெல்லாம் idli dosa சாப்பிடும்போது ஒரே மாதிரி சட்னி சாம்பாரே சாப்பிட்டு போர் அடிக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு சூப்பரான thakkali kulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது எங்கள் ஊர் ஸ்டைல், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அதுக்கப்புறமா நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. அந்தளவுக்கான ஒரு சூப்பரான குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்து லேசாக அந்த மாதிரி வதக்கி விடுங்க. கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறமா 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கி விடணும். கடலைப்பருப்பு வந்து ஒரு பாதி அளவுக்கு நல்லா செவந்துருச்சு அப்படின்னா, அதாவது கொஞ்சம் மொறு மொறுன்னு வந்துருச்சு அப்படின்னா தான் அடுத்த பொருளை சேர்க்கணும். அது அந்த மாதிரி வரதுக்கு முன்னாடி அடுத்த பொருள் சேர்த்திங்கன்னா அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காதுங்க. அதுக்காக தான் இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம அடுத்து என்ன பொருள் சேர்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதே மாதிரி 3/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டுமே சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 10 அளவுக்கு குருமிளகு, நான் வந்து ஒரு கணக்கில் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் கூட போட்டுக்கலாங்க. குருமிளகு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. இது எல்லாமே வந்து எண்ணெயில் வந்து நல்லா வந்து பொரியணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து பொறுமையாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து வதக்கிற டைங்களில் அடுப்பை வந்து ரொம்ப ஸ்லோ பண்ணி தாங்க வச்சுக்கணும். ரொம்ப ஸ்பீடாக வச்சிங்கன்னா ரொம்ப கருகிடும். நமக்கு வந்து பொறுமையாக வதக்குனா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பட்டை கிராம்பு, அதுக்கப்புறம் லவங்கம் சேர்த்துக்கலாம். அதாவது கிராம்பு இருக்குல்ல, அதை சேர்த்துக்கலாம். அது சேர்த்ததுக்கப்புறமா, அதாவது கிராம்பு தான் நான் லவங்கம்னு சொன்னேன், பட்டை கிராம்பு, அதுக்கப்புறம் ஏலக்காய், இதை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க எண்ணெயிலே. அதுவும் சேர்த்து நல்லா வந்து பொரிஞ்சு வதங்கட்டும். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அந்த கசகசா வந்து எதுக்கு சேர்க்குறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அது வந்து அந்த ஒரு நல்ல ருசியாக இருக்குங்க. அந்த குழம்பு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம மட்டனுக்கெல்லாம் சேர்ப்போம் சமைக்கும்போது. இப்போ இந்த குழம்புக்கு பண்ணும்போது நல்ல ஒரு ஒரு சாப்பிட்றதுக்கு ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக தான் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா அதையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இப்போ வந்து ஒரு 20 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் சேர்க்கலாம், ஆனால் சின்ன வெங்காயத்தோட டேஸ்ட்டு கிடைக்காதுங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 2 துண்டளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 10 அளவுக்கு பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். சப்போஸ் வந்து இந்த குழம்பு பண்ணணும்னு நினைக்கிறீங்க, சின்ன வெங்காயம் இல்லை பண்ண முடியாதானா பண்ணலாம், பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். ஆனால் அந்த டேஸ்ட் மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குங்க. சின்ன வெங்காயம் செஞ்சு பார்த்திங்கன்னா அதே மாதிரி டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். வதங்கினதுக்கப்புறமா இது வந்து கொஞ்சம் நேரம் எண்ணெயில் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா பொறுமையாகவே கலந்து கலந்து விடணும். அது ஒரு முக்கால் அளவுக்கு வதங்கிருச்சு அப்படின்னா கொஞ்சம் ஒரு 6லேருந்து 7 தேங்காய் சில்லு எடுத்து அதை கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் பூ வந்து துருவலாக சேர்க்குறீங்க அப்படின்னா 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு அதையும் சேர்த்துட்டு இப்போ கலரி விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அடுப்போட சூடில் தான் நான் வந்து கலந்து கொடுத்துட்ருக்கேன். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பு ரொம்ப எரிய வேண்டாம், அதனால் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஆற வச்சிடுறேன்.
இப்போ நான் வேறு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுட்டேன். மறுபடியும் அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ 3 thakkali கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் மெல்லிசு மெல்லிசாக கட் பண்ணிக்கலாம் தக்காளியை வந்து. அதை அதில் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்து கலந்து விட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து சீக்கிரமே வதங்கிரும் நமக்கு. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா அந்த தோல் வந்து கலண்டு போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இப்போ உப்பு சேர்த்துட்டேன். அதே மாதிரி மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். இது வந்து வதங்கிறதுக்காக மட்டும்தான் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன் உப்பு வந்து. அதுக்கப்புறம் உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா அது நல்லா வந்து கலந்து கலந்து விட விட அது நல்லா மசிஞ்சிரும். அதாவது எப்படின்னா தோல் வந்து அதிலிருந்து கலண்டு போகும் பார்த்திங்களா, அந்தளவுக்கு நல்லா மசிஞ்சிரும். அந்தளவுக்கு பொறுமையாக வதக்கணும். தக்காளியோட பச்சை வாசம் கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடாது. அப்போ தாங்க அந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்தளவுக்கு நல்லா வந்து வதங்கிருச்சு பாருங்கள், அதை மசிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மல்லித்தூள், அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் சப்போஸ் வந்து மிளகாய்த்தூள் மல்லித்தூள் ஒட்டுக்க அரைச்சிருந்தீங்க அப்படின்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதை சேர்த்ததுக்கப்புறமா மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி இந்த மசாலா எல்லாம் சேர்த்துட்டு நல்லா சுருண்டு வரும். இப்போ வந்து இந்த சூட்லேயே நல்லா அந்த மாதிரி சுருள சுருள கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து அடுப்பை இப்போ ஆஃப் பண்ணிக்கிட்டு அந்த ஹீட்லேயே வந்து நம்ம நல்லா இந்த மாதிரி கலந்து விடணும். இப்போ கலந்து விட்டதுக்கப்புறமா இதையும் எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் ஆற வச்சுக்கலாம். இப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா மசாலா எல்லாமே இதிலே சேர்த்து வதக்கிட்டு பண்ணுறதுனால இந்த thakkali kulambu டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா ஆறிடுச்சு. அதை ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். இது கூடவே நான் தக்காளி சேர்த்துற வேண்டாம். இதெல்லாம் கொஞ்சம் கனமாக இருக்கிற பொருள், அதை பருப்பா தேங்காய் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அரைப்படணும் கஷ்டப்பட்டு. அதனால இதிலே நீங்கள் தக்காளியை சேர்த்துறாம இதை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து அரைச்சிக்கோங்க. தக்காளி சீக்கிரமே அரைஞ்சிரும் இல்லையா, அதுக்காக தான் இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அப்புறம் தண்ணி சேர்த்து எவ்வளோக்கு முடியுமோ அந்தளவுக்கு நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டு இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதே மிக்சி ஜாரில் மறுபடியும் தக்காளியும் மசாலாவும் வதக்கி வச்சிருந்தாலும் அதையும் அரைச்சிட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் ஒட்டுக்கு கலந்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரெடியாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். மிக்சி ஜாரில் தண்ணியும் சேர்த்து இதில் வந்து மொத்தமாக சேர்த்துட்டேன். இப்போ கரண்டி வச்சு ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இப்போ சூப்பராக இருக்குது. இந்தளவுக்கு நைஸாக இருந்தால் தான் thakkali kulambu ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு ஸ்டைலில் பண்ணுவாங்கங்க. நான் மற்றது வந்து டேஸ்ட்டாக இருக்காது அப்படின்னு நான் சொல்ல வரல. இந்த குழம்பு நான் அடிக்கடி பண்ணக்கூடிய thakkali kulambu ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, அதுக்காக தான் சொல்லியிருந்தேன். இப்போ அதே கடாயில் இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடு வந்ததுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சீரகம், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கப்புறமா ஒரு லேசாக பொரிஞ்சு வரும் பாருங்கள். அப்போ வந்து ஒரு பெரிய வெங்காயத்தில் ஒரு 1/4 பகுதி மட்டும் வெங்காயத்தை எடுத்துகிட்டு கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையிலையும் போட்டுக்கிறேன். இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் இதுலேயுமே நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சாலும் சேர்த்துக்கலாம், தப்பு கிடையாது. இது வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வாசனையாக இருக்கும், அதுக்காக நான் இப்போ தாளிப்புக்கு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் ஒரு பாதி அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு அப்படின்னாக்கா நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா நம்மளோட குழம்பு அதாவது குழம்பு மாதிரி ரெடியாக நமக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து இதை அப்படியே நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு அந்த பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துக்கலாம். thakkali kulambu அப்படின்னாலே ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது, ரொம்ப வந்து கிரேவி மாதிரி கெட்டியாகவும் இருக்காது, ஒரு மீடியம் சைஸ் இருக்கும். அதை நான் லாஸ்ட்டு வந்து எல்லாம் ரெடி ஆகிட்டு நான் உங்களுக்கு எடுத்து காமிப்பேன், அந்தளவுக்கு இருக்குங்க. அதுக்காண்டி நம்ம என்ன கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்க போகிறோம். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னாக்கா அது thakkali kulambu மாதிரி இருக்காது. அதனால வந்து அது நான் அப்படி செய்ய மாட்டேன் எப்போவுமே. ஓரளவுக்கு வந்து இட்லி மேலேயோ தோசை மேலேயோ ஊற்றி சாப்பிடும்போது கொஞ்சம் தண்ணி அப்படியே ஓடும் பாருங்கள், அந்தளவுக்கு இருந்தால் தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்தி கூட, நான் கூட, இல்லைனா பூரி கூட, சாதம் கூட, எல்லாத்துக்கூடவுமே சாப்பிட்டுக்கலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நல்லா கொதிச்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதுக்கு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு அப்படின்னா உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே தக்காளி வதங்குறதுக்காக மட்டும்தான் சேர்த்துருந்தோம், உப்பு நிறைய சேர்க்கலை. அதனால் ஞாபகமாக பார்த்து உங்கள் குழம்புக்கு நீங்கள் எவ்வளோ உப்பு போடுவீங்களோ, எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து நைஸ் உப்பு சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம் தாங்க. இப்போ நல்லா அந்த மாதிரி தளதளன்னு கொதிச்சு வருது பார்த்தீங்களா? இப்போ நல்லா அந்த மாதிரி அப்படியே கரண்டி வச்சு கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா நமக்கு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம கொதிக்க வைக்கணும். அது ரொம்ப கவனமாக இருங்க. அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்தால் தான் குழம்போட அந்த டேஸ்ட் நமக்கு வந்து ஃபீல் பண்ண முடியும். இப்போ வந்து கொத்தமல்லி கொஞ்சம் புதினா பொடிசாக கட் பண்ணிட்டு மேலே தூவிட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்ருக்கேன். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், இந்த சைடு ஓரங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும், கலர் மாறி மாறி வரும். அப்போ அந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நான் வந்து உப்பும் மறந்துடாமல் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காரம்லாம் கரெக்டாக இருக்கும். அதிலலாம் நம்ம எக்ஸ்ட்ரா போகிற மாதிரி இருக்காது. நம்ம சொன்ன அளவுகளை நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், இந்த பக்குவம் தாங்க thakkali kulambu இருக்கணும். பாருங்கள், எடுத்து காமிக்கிறேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அது மட்டும் கவனம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் இட்லி கூட சாப்பிட்றேன். நீங்கள் தோசை இல்லை உங்களுக்கு பிடிச்ச கூட சாப்பிட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.